கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்திலையும் arise for Christ ministry என்ற யூடியூப் சேனல் மூலமாய் உங்களை கண்டு சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல நாளிலேயும் ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் எண்ணப்படும், தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாய் என்றார். இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமாங்க? தனிமையில் போராட்டம், தனித்து போராட்டம் என்று நான் பேச விரும்புகிறேன். இந்த வசனத்தை பல முறை நான் பேசினாலும் ஒவ்வொரு முறையும் என் ஜனங்களுடைய விடுதலைக்காக தேவன் எனக்கு வித்தியாசமான வெளிப்பாடுகளை தருகிறதினால் அவரை நான் துதிக்கிறேன். தகுதி இல்லை, அவர் தகுதிப்படுத்துகிறதற்காக நன்றி சொல்லுகிறேன். யாக்கோபு யாபோக்கு நதிக்கரையில எல்லாரையும் கரை சேர்த்துட்டு தனித்து போராடுகிறான். தனிமையிலே போராடி கொண்டிருக்கிறான். அந்த போராட்டம் என்ன போராட்டம் தெரியுமா? மனிதனோடும் ஓ போராடின போராட்டங்கள் உண்டு, தேவனோடையும் போராடி கொண்டிருக்கிற போராட்டங்கள் உண்டு. இன்னைக்கு இந்த யாக்கோபை போல சில நேரங்களில் உன்னுடைய மனைவி கிட்ட நீ போராடிட்டு அந்த போராட்டத்துல உன்னால ஜெயிக்க முடியாம இருக்கலாம். ஒருவேளை உன் மாமனார்ட்டையோ உன் மாமியார்ட்டையோ போராடிட்டு உன்னால ஜெயிக்க முடியாம தனியா நின்று நீ போராடி கொண்டிருக்கலாம். ஒருவேளை உன்னை முன்னேற யாரும் விடமாட்டுக்காங்கன்னு சொல்லி ஓ உன்னை எல்லாரும் ஒதுக்கி ஓரங்கட்டி தனிமையிலே நின்று நீ போராடி கொண்டிருக்கலாம். எல்லார்ட்டையும் போராடி போராடி தோக்கிற ஒரு நிலைமையில வந்து நீ நின்று கொண்டிருக்கலாம். ஓ, அந்த யாக்கோபு பொழுது விடியும் மட்டும் என்னை நீர் ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் விட மாட்டேன்னு போராடின போது, ஓ தேவதூதன் அவனுக்கு பதிலை சொல்லுகிறார், யாக்கோபே, நீ மனுஷனோடும் தேவனோடும் போராடி ஜெயித்தாயின்னு. இன்னைக்கு கையை உயர்த்துவீங்கன்னா உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், மனிதனோடு போராடி கொண்டிருக்கிற போராட்டத்துல நீ ஜெயிக்க போகிறாய். உன் மனைவியோடு போராடி கொண்டிருக்கிறையா? உன் கணவனோடு போராடி கொண்டிருக்கிறையா? உன் மாமியாரோடு உன் நாத்தனாரோடு போராடி கொண்டிருக்கிறையா? பாவத்தோடு போராடி கொண்டிருக்கிறையா? ஓ வேதனையோட போராடி கொண்டிருக்கிறையா? இன்னைக்கு ஜெயிக்க போகிறாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இவ்வளவு நாள் உன்னை எதெல்லாம் மேற்கொண்டுச்சோ இன்னையிலிருந்து ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகளையெல்லாம் நீ மேற்கொள்ளும்படி தேவனுடைய வல்லமை உன்மேல் இறங்கி வருகிறது. சில தாயாரை என் ஆவியிலே பார்க்கிறேன், ஆண்டவற்றை யார்ட்டையும் சொல்லாம இருட்டறையில இருந்து அழுது கொண்டு இருக்கிறையா? இவங்க கிட்ட எல்லாம் சொல்லி என்ன ஆக போகுதுன்னு அந்தரங்கத்துல ஜோம் பண்ணி கொண்டிருக்கிறையா? யாக்கோபை மாறி யாருக்கும் கேட்க கூடாது, யாரு என்ன பார்க்க கூடாது அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே வச்சு அழுது கொண்டு இருக்கிறையா? தேவனோடு இருக்கிற போராட்டத்திலையும் மனுஷனோடு இருக்கிற போராட்டத்திலையும் நீ ஜெயிப்பாய். யாக்கோபு ரொம்ப ஏமாற்றப்பட்டவன். யாக்கோபு நிறைய விஷயங்களை இழந்தவன். ஆனால் அதையெல்லாம் ஆண்டவர் அவனுக்கு கொடுத்ததுக்கு பிறகும் அவன் சொல்றான், இதெல்லாம் எனக்கு ஆசீர்வாதம் இல்லை, நீங்க என்னை ஆசீர்வதிக்கிறது தான் ஆசீர்வாதம்னு. நிறைய பேர் நினைக்கிறான், கார் இருக்குது, வீடு இருக்கிறது, நல்ல வாழ்க்கை, இதெல்லாம் ஆண்டவர் தான் ஆசீர்வதிக்கணும். உண்மையான ஆசீர்வாதம் தேவன் எனக்கு தருகிறது தான்னு மற்ற ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்று கொண்டுட்டு தான் அவன் கேட்கிறான். அதனால இன்னைக்கு சொல்ல வரேன், தனிமையில நின்று போராடிக்கிட்டு இருக்கியா? ஓ தனித்து நின்று போராடிக்கிட்டு இருக்கியா? கவலைப்படாத, ஜெயம் கிடைக்கும். ஊழியத்துல பதினேழு வயசுல வந்து தனித்து எவ்வளவோ போராடினேன் தெரியுமா? சாப்பாட்டுக்காக போராட்டம், ஊழியத்துக்காக போராட்டம், நேசிச்சவங்க கிட்ட போராட்டம். ஆனா எல்லாவற்றிலிருந்தும் தேவன் எனக்கு விடுதலையை தந்து இன்னைக்கு உங்க மத்தியில சாட்சியாய் வைத்திருக்கிறார். இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிற காரியத்துல ஜெயம் வரும். நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் எதுல எல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்களோ அதுல எல்லாம் ஜெயத்தை கொடுக்கும்படி அடியான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.